மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதா இல்லை அப்படிங்கிற அந்த புரட்சி வசனம் தான் ஞாபகம் வருது. எதுக்காக அப்படின்னா, நம்ம maniratnam Kamalhaasan காம்போல உருவான அந்த thug life படம் போன மாதம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய உள்ள சம்பவம் செஞ்சுது. எப்படின்னா நமக்கு சம்பவம் செஞ்சதுன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்போட அந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையே கொடுத்தார்கள் கமலும் maniratnamும். இப்போ அந்த படம் ஓடிடி ரிலீஸ் ஆகியும் கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து கிளிக் ஆகலை, நிறைய பேர் பிடிக்கல அப்படின்னு தான் ஸ்ட்ரோல் பண்ணாங்க. வழக்கம் போல் எவ்வளோ பெரிய குப்பையான படமாக இருந்தாலும் கூட எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற ஃபேன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் சேர்த்தவே தேவையில்லை. சரி, இப்போது thug life படத்தை ஓடி ரிலீஸ் ஆகி அதே ரசிகர்கள் மறந்துட்டாங்களே அப்படின்னா, ஒரு பெரிய இயக்குனர், புகழ்பெற்ற ஒரு பாரம்பரிய இயக்குனர், அவர் வந்து தக் லைஃப்பில் வந்து maniratnam செய்த அபத்தத்தை வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. யாருமே அப்படி ஒரு பெரிய படம் இல்லை சின்ன படம் எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லை அப்போல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது பிரச்சனையாகும், எதுக்கு நம்மளே ஒரு டைரக்டரை தாக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு இயக்குனர் அதை பற்றி யோசிக்காமல் நலன் கருதி அதை ஓப்பனாக சொல்லிட்டார். யார் அப்படின்னா மலையாளத்தில் மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஹரிஹரன். அவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, தரமான வெற்றி பலனை கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட டைரக்டர் ஹரிஹரன் தான் thug life படத்தை பற்றி ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது ரொம்ப ஆதங்கத்தை வெளிப்படுத்துதான் தான் சொல்லணும். என்ன சொல்கிறாருன்னா, thug life படம் பார்த்தேங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, திருப்தியே இல்லை, கேங்ஸ்டர்னு சொல்கிறாங்க. சரி, கேங்ஸ்டருக்கு எப்படியா வருமானம், எந்த விதத்தில் கேங்ஸ்டர், என்ன தொழில் செய்கிறீங்க, ட்ரக் மாஃபியா பண்ணுறீங்களா, இல்லை ஸ்மக்லிங் பண்ணுறீங்களா, இல்லை பெண்களை வைத்து வேறு ஏதாவது தொழில் பண்ணுறீங்களா, இல்லை ஆயுதம் கடத்துறீங்களா, வேறு என்ன தொழில், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்களா, எதுவுமே சொல்லலை. maniratnam படத்தில் மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு எனக்கு. படத்தோட கதையை என்னன்னு கேட்டால் அந்த கேங்ஸ்டரு, நாயகன் 2 இதெல்லாம் விட்டுட்டு trisha யாருக்கு, முதல் பாதி கமலுக்கு, இரண்டாம் பாதி சிம்புவுக்கு அப்படி வெளியே வர ரசிகர்களாக கதை சொல்கிறாங்க. அதையே தான் கதையை நினச்சிட்டாங்க. maniratnam அதை தான் ஃபோக்கஸ் பண்ணிக்காரு. ஸோ பெரிய ஏமாற்றம். எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் வந்து காம்போ போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இவ்வளவு லேசியான ஒரு சின்சியாரிட்டியே இல்லாத ஒரு அட்டம்ப்ட் தான் இந்த படம் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து படத்தில் டெப்த் இருக்கணும், ஆடியன்ஸ் டெப்த்தை தான் விரும்புவான், அது என்ன ஜானராக இருந்தாலும் சரி. அது வந்து இந்த படத்திலே இல்லாமல் போயிடுச்சு. குறிப்பாக maniratnam சாங்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இந்த சாங்ஸ் எல்லாம் ஏதோ கடமைக்கு எடுத்த மாதிரியே இருந்துச்சு. அந்த jingucha பாட்டு கேட்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நார்மல் கம்போஸ் பண்ணி maniratnam படமோட மேக்கிங் மாதிரி இல்லை. ஸோ எல்லா விதத்துலையும் எனக்கு வந்து டிசப்பாயிண்ட் தான் இந்த thug life அப்படின்னு மனுஷன் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. ஸோ இதுதான் எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. நம்ம நடுநிலையாளர்களாகட்டும் மற்ற விமர்சகர்களாகட்டும் இப்படி ஓப்பனாக பேசுவாங்க. ஆனால் ஒரு லெஜெண்டரி டைரக்டரை இன்னொரு டைரக்டரை பற்றி ரொம்ப ஓப்பனாக பேசுனது ஆரோக்கியமான விஷயம் தான் சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் அது பேசிக்க தேவையில்லைங்கிறாங்க. ஆனால் உண்மையைத்தான்ப்பா பேசினாரு, இப்படிலாம் பேசினா தான் அடுத்த படத்தில் ஒழுங்காக எடுப்பாங்க அப்படின்னு அதை வரவேற்கவும் செய்கிறாங்க. நீங்கள் இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.